என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நிலையற்ற புத்தி என்பது என்றைக்கும் ஆபத்தான விஷயம் குழந்தையே. அதில் இருந்து வெளியே வர சுலபமான வழி உன்னுடைய புத்தியை திருப்பி சிந்திக்கவே. உன்னுள்ளே யுத்தம் நடக்கிறது போல் உணர்ந்தாய் என்றால் கவலை கொள்ளாதே. அது நானே மாயை விளையாட்டில் அகப்பட்டு ஆசை என்ற வலையில் விழுந்த உன்னை மீட்கவே நான் எடுக்கும் போராட்டங்கள். அதனால்தான் உள்ளம் ரணமாய் உனக்கு மாறியுள்ளது. என்ன நடந்தாலும் என் பிள்ளையான உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்வேன். இது உன் சத்தியதேவனின் சத்திய வாக்கு. உறவுகள் நிரந்தரம் இல்லை. நிலையான உறவு நான் மட்டுமே என்பதை புரிந்து கொள். சோர்ந்து போகாதே. உன் காரியங்கள் நிறைவேறும். உன் தேவைகள் என்னவென்று நான் அறிவேன். கலங்காதே தங்கமே. எல்லாமே ஒரு படி உயர்த்தித்தான் செய்தேன். ஆனால் நான் தெரியாமல் செய்த ஏதோ ஒரு சிறு தவறுக்காக என்னை இப்படி ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டீர்களே என மனம் குமுறாதே. நீ என்னத்தான் ஆயிரம் நல்லது செய்தாலும் நீ செய்த கடைசி உதவியை மட்டுமே உனக்கான தகுதியை நிர்ணயிக்கும் உலகம் இது. உனக்கு மட்டுமல்ல, எனக்கே இதே நிலைதான். எனவே கவலையை விடுத்து வாழ்க்கையை நடத்து. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனது வலி பிறருக்கு சிரிப்பாக இருந்தா இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உன்னால் பிறருக்கு வலியில்லாமல் வாழ். உனக்கான பலன் என்றும் உனக்குண்டு தங்கமே. பிறரை வார்த்தையால் காயப்படுத்துவதற்கு முன் ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். அதே நிலைமையை அவர்கள் திருப்பித் தந்தால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று. அதிகாரம் செய்யும் இடத்தில் இருந்தாலும் அன்பாய் பேசுங்கள். அதிகார போதையில் வாழ்ந்தவர்களை விட வீழ்ந்தவர்களே இங்கு அதிகம் குழந்தையே. அப்பாவின் செல்ல குழந்தை நீ அம்மா. அப்பா உன்னை தடமாற விடமாட்டேன். உன்னை சுற்றியுள்ள போலி உறவை உனக்கு ஒரு நிகழ்வின் மூலம் புரிய வைப்பேன். உன்னை என் உள்ளங்கையில் வைத்தல்லவா வழிநடத்துகின்றேன். பிறகு எதற்காக கலங்கி நிற்கின்றா? முயற்சித்துக் கொண்டிரு. துவண்டு போகாதே. ஒரு நாள் நல்ல நிலைமையை வந்தடைவா. எப்போதும் என் ஆசிர்வாதம் உன்னுடன் இருக்கும் தங்கமே. எண்ணம் போல் வாழ்க்கை. உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்மேல் வைத்து செயல்படு. உன் எண்ணம் போல் உனக்கான நல்வாழ்க்கையை நான் உருவாக்கித் தருவேன். நீ என்னிடம் வேண்டியதற்கு ஏற்ப நான் உனக்கு இன்று காட்சி தருவேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வருவேன். என்னை வரவேற்க தயாராக இரு தங்கமே. நீதான் ஜெயிக்கப் போகின்றா. எக்காரணம் கொண்டும் நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியில் இருந்தும் விலக நினைக்காதே. உன்னுடைய எல்லா முயற்சியிலும் நான் துணை இருப்பேன். கவலை வேண்டாம். சிறிதளவும் கவலைக்கு இடம் கொடுக்காதே. நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கையை அழகாக மாற்றுவேன். உன் குடும்ப பொறுப்பை நானே சுமப்பேன். இனிமேல் உன்னை கலங்க வைக்க மாட்டேன் தங்கமே. நீ என் குழந்தை. நானே என்னிடம் வரவழைத்துக் கொண்ட செல்ல குழந்தை. உன்னை எப்படி கைவிடுவேன்? தைரியமாக இரு. எதையும் இழந்துவிடவில்லை நீ. எல்லாம் பொக்கிஷமாக என் கஜானாவில் பாதுகாப்பாக உள்ளது.
உன்னை சேர வேண்டிய நேரத்தில் உனக்கானது உன்னை சேர்ந்துவிடும். தலை நிமிர்ந்து அனைவரையும் எதிர்கொள்ளும் நேரம் மிக அருகில் வந்துவிட்டது. நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் இரு தங்கமே. நீ உண்மையாக சிந்தும் கண்ணீரை நான் பார்த்து கொண்டுத்தான் இருக்கின்றேன். அதற்கான பலனை விரைவில் உனக்கு தந்தே தீருவேன். கலங்காதே தங்கமே, நிம்மதியாக இரு. உன் கஷ்டங்கள் கரைந்துவிடும். உன் குமுறல்கள் குளிர்ந்துவிடும். உன் நல் எண்ணங்கள் பலித்துவிடும். சகல சம்பத்தும் பெற்று நீடோடி வாழ்வா. எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்றாயோ அந்த நேரங்களில் என்னை நினைத்துக்கொள். அதி தீவிரமான நம்பிக்கையை என்மேல் வை. முனைப்புடன் பிரார்த்தித்து வா. அதற்கு மேல் ஆக வேண்டியதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். கடந்த கால நினைவுகள், எதிர்கால எண்ணங்கள் பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பதை விட நிகழ்காலத்தில் புத்துயிர் பெற்று என்னை உன் நினைவில் நிறுத்து. எல்லாம் சரியாகிவிடும். உன் சொந்த நன்மைக்காகவே உன்னை சோதிக்கின்றேன். உன் உரிமைகளை யாராலும் பறிக்க முடியாத தங்கமே. உன் கஷ்டத்தில் நான் உதவி செய்வேன். நம்பிக்கையோடு இரு. ஒரு நல்ல முடிவுக்காக காத்திருக்கும் உனக்கு முடிவு சாதகமாக அமைத்து தருவது எனது கடமை. தேடி போகும் அன்புக்கும் தேடி வரும் அன்புக்கும் சிறு வித்தியாசம்தான். தேடி போகும் அன்பு நேரம் கிடைக்கும் போது மட்டும் பேசும். ஆனால் நம்மை தேடி வரும் அன்பு நேர காலம் தெரியாமல் பேசும். இதுதான் உண்மையான அன்பு. ஒரு நிமிடம் உன் கவலைகளுக்கு நீ இடம் கொடுத்தால் ஒவ்வொரு நிமிடமும் உன் மகிழ்ச்சியை நீ இழப்பாய். உன் வாழ்வில் எதை இழந்தாலும் துணிச்சலோடு போராடு. யாரை பற்றி நீ நிறைய சிந்திக்கின்றாயோ அவர்களால் நீ அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கின்றாய். அன்பெனும் ஆயுதத்தால் தட்டி பறிப்பவன் வாழ்ந்ததும் இல்லை, விட்டு கொடுப்பவன் வீழ்ந்ததும் இல்லை. விரும்பியது தகரம் என்றால் அருகில் வைரமே இருந்தாலும் மனம் ஏற்காது குழந்தையே. சிலர் சொல்லும் பொய்களை நாம் சகித்து கொண்டால் மீண்டும் மீண்டும் நம்மை முட்டாளாக்கவே முயற்சி செய்வார்கள். மன உளைச்சலுக்கு முடிந்தவரை நீ மௌனத்தால் தேர்வெழுது. நிம்மதி என்னும் பரிசு நிச்சயம் உனக்கு கிடைக்கும். கிடைத்து விட்டதே என்று அலட்சியம் செய்யாதே. போய்விட்டதே என்று புலம்ப செய்துவிடும் காலம். வளைந்து நெளிந்து சென்றால்தான் செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்ல முடியும். பாதையிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, இன்பத்திலும் துன்பத்திலும் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். எந்த நிமிடம் நிரந்தரமில்லை, இதுவும் கடந்து போகும் என்பதே. விடியும் ஒவ்வொரு பொழுதையும் சாதாரண நாளாக நினைக்காமல் நம் இலக்கை அடைய இறைவன் இன்னும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார் என்பதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். நாம் செய்த புண்ணியமும் தர்மமும் நமக்கு இடம் தெரியாத இடத்தில் இக்கட்டான சூழ்நிலையில் ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மை காப்பாற்றும். அனைவரிடமும் அன்பாக பேசு. நீ வருத்தப்படுவதா எதுவுமே மாறாது குழந்தையே. நம்பிக்கையோடு கம்பீரமாக உன் குறிக்கோளை நோக்கி செல்.
நீ அதை அடைய நான் துணை இருப்பேன். இது என் சத்திய வாக்கு. நான் உன் முன்னே தான் சென்று கொண்டிருக்கின்றேன். என்னை பின்தொடர்ந்து வா. நல்ல வழியை நான் உனக்கு காட்டுகின்றேன். கலங்காதே. உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகு. உன்னை பொக்கிஷமாக நினைப்பவர்கள் இருப்பார்கள். அவர்களுடன் இணைந்து பயணத்தை தொடங்கு. என் தங்கமே, உன் அன்பு சில உறவுக்கு புரியவில்லை என்று கண்ணீர் வடிக்காதே. அந்த பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ தைரியமாக இரு. உனக்காக உன் அன்பை உன் உறவிற்கு புரிய வைத்து உன் கரங்களில் ஒப்படைக்கின்றேன். தைரியமாக இரு தங்கமே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். வாழ்க்கையை வென்றிட சில வழிகளை சொல்கின்றேன் கேள். சூழ்நிலையை புரிந்து கொண்டு வாழ்வதை விட உனக்கு அதை சாதகமாக மாற்று. வாழ்க்கை நீ சொல்வதையெல்லாம் கேட்காது. தன் விருப்பம் போல கடந்து கொண்டே இருக்கும். கவலைகளை சுமந்து கொண்டு காலத்தை வீணாக்காதே. நடந்ததை எண்ணி வருத்தப்பட நினைத்தால் இந்த வாழ்க்கையே போதாது குழந்தையே. உனக்கு வரவிருக்கும் காலத்தை எதிர்கொள். எல்லாமே சுகம்தான். கலங்காதே. இந்த Sai என்றும் உனக்கு துணையிருப்பேன். நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதும் இல்லை. உனக்கான நற்பலன் நிச்சயம் உன்னை தேடி வரும். உனக்கு கவசமாக நான் இருப்பேன். கலங்காதே தங்கமே. உன்னை யாருக்கு நிரூபிக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றா? உன்னை நான் அறிவேன். உன் வாழ்க்கை முழுவதும் நான் அறிவேன். உன் மனதில் ஓடும் ஒவ்வொரு எண்ணங்களும் நான் அறிவேன் தங்கமே. நீ யாருக்கும் எதையும் நிரூபிக்கவும் புரிய வைக்கவும் வேண்டாம். உன் வாழ்வில் இப்போது நீ எனக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்து விட்டாய். இது மற்றவர்களுக்கு புரியப் போவதில்லை. அதை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். கவலைப்படாதே. உன் வாழ்வில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்துவேன். அதன் பிறகு அவர்கள் அதை உணர்வார்கள். முயற்சியிலிருந்து பின்வாங்க தோன்றும் போதெல்லாம் நீ பட்ட அவமானத்தை நினைத்துக்கொள். அதுவே உனக்குள் புதிய உத்வேகத்தை கொடுத்து உன்னை வெற்றியின் உச்சிக்கு அழைத்துச் செல்லும். இழந்த அனைத்தையும் மீட்டு விடலாம், நம்பிக்கை இழக்காமல் இருந்தால். கடந்த கால வாழ்க்கையை நினைத்து வருந்தாதே. இனி வரும் காலங்களில் நான் உன்னுடன் இருக்கின்றேன். அனைத்தும் உனக்கு நன்மையாகவே அமையும். நான் உன் கனவில் காட்டியதை நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். மற்றவர்களுக்கு தைரியம் சொல்கின்ற நீ உனக்கு பிரச்சனை வரும்போது நொந்து விடுகின்றா. நான் ஒருபோதும் என் வார்த்தையை மீறியதில்லை குழந்தையே. என் வார்த்தையை காப்பாற்ற நான் என் உயிரை கூட கொடுப்பேன். எது உன்னை விரும்பி உன்னை தேடி வருகிறதோ அதுவே உனக்கானது. உன்னை வேண்டாம் என்று விலகி சென்ற எதுவாக இருந்தாலும் வருந்தாதே. அது உனக்கானது அல்ல என்பதை புரிந்து கொள். உள்ளன்போடு நீ என்னை அழைத்தால் உன்னை தேடி உன் இல்லத்திற்கே நான் வருவேன். என்னிடம் சரணடைந்து என் நாமத்தை கூறி நீ ஒரு செயலை செய்தால் உனக்குள்ளே நான் இருந்து அதை வெற்றி பெற செய்வேன். உன்னுடைய உழைப்பிற்கான பலனை உனக்கே கிடைக்கும்படியாக உன்னை பாதுகாப்பது எந்தன் கடமை குழந்தையே. சந்தேகம் ஏதுமின்றி Sai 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 என்று கூறி என்னை சரணடைந்து அழைத்தால் நான் அங்கு வருவேன். நீ கேட்கும் நன்மைகளையும் தருவேன். உன் வாழ்க்கை என்னால் புதுப்பிக்கப்படும் என நம்பு. உன்னுடன் நான் வந்து விட்டேன் என்ற நம்பிக்கையுடன் உன் கடமையை செய். பிரிவின் வேதனை உனக்கு எங்கு தெரியப் போகின்றது என என்னிடம் நீ சொன்னது எனக்கு கேட்காதா என்ன? இந்த பிரிவுக்கு பின்னால் உன் எதிர்காலம் பற்றிய இந்த அப்பாவின் அக்கறை என்னவென்பதை நீ அறிந்து கொள்ளும் போது உன் ஆனந்த கண்ணீரை எனக்கு பரிசாக கொடுத்தங்கமே. குழந்தையே, உன் கஷ்டங்களுக்கெல்லாம் விடுவு காலம் வந்துவிட்டது. துயரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான் என்று நினைத்த காரியங்கள் கைகூடும். என் மீது நம்பிக்கை வைத்து தைரியமாக செயல்படு. உனக்கு துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். உன் வாழ்வில் நான் வந்துவிட்டது உன்னால் உணர முடிகிறதா? உணர முடியவில்லை என்றால் சில தினங்கள் பொறுத்திரு. உன் இல்லத்தில் மகிழ்ச்சி இல்லையே என்று நீ வருந்தினாயல்லவா? இப்போது அனைவர் முகத்திலும் மகிழ்ச்சி தாண்டவமாடப் போகின்றது. உன் இல்லத்தில் நடக்கப் போகும் நல்ல நிகழ்வுகளால் நீயும் உன் இல்லத்தில் உள்ளவர்களும் மகிழ்ச்சி அடையப் போகின்றீர்கள். உன் நல்ல எண்ணங்களுக்கான பலனை நீ அனுபவிக்கப் போகின்றாய். தைரியமாக இரு தங்கமே. நீ நினைக்கும் எதையும் யாராலும் தடுக்க முடியாது. நீதான் ஜெயிக்கப் போகின்றாய். உன்னை நான் ஆசிர்வதித்து விட்டேன். வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகளை இதுவும் கடந்து போகும் என நினை. உன் முயற்சிக்கான பலன் கிடைக்கும் நேரம் இது. வெற்றி பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து ஏன் இவ்வளவு பதற்றம்? நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீ என்னை மனதார அழைத்தால் உன்னை காண ஓடோடி வருவேன் தங்கமே. உனக்கானது நிச்சயம் ஒரு நாள் வந்து சேரும். கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். உன்னை வெறுத்தவர்கள் முன் வாழ்ந்து காட்டுவாய். கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. பிறவிகள் மாறிக்கொண்டே இருக்கும், தேகமும் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் கர்ம வினை மட்டும் நம் பின்னால் வந்து கொண்டே இருக்கும். மீதமுள்ள கர்ம வினைகளில்தான் பிறவிகள் தொடர்கின்றன. அனுபவிக்காமல் கர்ம வினை நீங்காது குழந்தையே. விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும். அதன் பலனாக இரும்பு போன்ற கர்மாவை பஞ்சு போல் லேசாகி விடுவேன். கர்மாவை அனுபவிக்கும் சக்தியே உருவான இந்த Sai நான் அளிப்பேன். பயம், கவலை, விரக்தி இவற்றை தூக்கி எறி. உனக்கு எல்லா சூழலிலும் நான் உதவுவேன். மங்களகரமாக வாழப் போகின்றாய். கொடுப்பது சிறிது என்று தயங்காதே. பெறுபவருக்கு அது பெரிது.
எடுப்பது சிறிது என்று திருடாதே. இழந்தவருக்கு அது பெரிது குழந்தையே. நீ விரும்பியதெல்லாம் பெறப்போகின்றா. உன் வேண்டுதல்கள் பலிக்கும். உன் துன்பங்கள் அனைத்தையும் பிச்சையாக பெற்றுக்கொள்ள உன் வீட்டிற்கு நான் வரப்போகின்றேன். வரவேற்க தயாராக இரு குழந்தையே. இனி அனைத்தும் நல்லதே நடக்கும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலைக்குள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.